வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சம்ருதியினுடைய சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே நாலாம் நம்பருக்கான எக்ஸாக்டான ப்ரெடிக்ஷன் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம ரெண்டு நம்பருமே நம்ம தட்டி தூக்கியிருந்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன சொன்னோம், பிசியில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம தமிழில் மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வரும்னு அதே மாதிரி வந்துச்சு. நல்ல வின்னிங். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பாக்யதாராவுடைய 26வது ட்ரா போயிட்டுருக்கு. 26வது ட்ராவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்யதாராவுடைய நாலாவது கம்பெனி நாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. 26ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்யதாரா நாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? இதில் வந்து நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வர பாக்யதாராவிலே 3 ட்ராவுமே நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிடி 1ல் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 505ன்னு கொடுத்தாங்க. பிடி 1ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி பிடி 2ஐ பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 939ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 933 பிடியில் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து வந்து நமக்கு இப்போ பிடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்கே பிடி 3ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 755ன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிடியில் கொடுக்கப்பட்ட நம்பர் தான். இந்த பிடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே டபுள் நம்பராகவே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கான்னு பாருங்கள். இல்லை ஏதாவது சம்திங் ஏதாவது மறுபடியும் நமக்கு இன்றைக்கும் நமக்கு அதே மாதிரி வந்து உங்களுக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாருங்கன்னா, பிடி 1லேயும் நமக்கு டபுள்ஸ் தான் கிடச்சிது, பிடி 2லேயும் நமக்கு டபுள்ஸ் தான் கிடச்சிது, பிடி 3லேயும் நமக்கு டபுள்ஸ் தான் கிடச்சிது. இங்கே நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா அது மாதிரி திரும்ப ஆடினாங்கன்னா கூட நமக்கு மறுபடியும் டபுள்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதுக்காக தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அது மாதிரி நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். பாருங்கள், 505, அதே மாதிரி 939, அதே மாதிரி 755. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுது, இல்லைங்க இன்றைக்கும் நமக்கு அதே மாதிரி டபுள்ஸ் கொடுத்துருக்கும் வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுங்க. ஏன்னா பிடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ இந்த நாலாவது ட்ராவோட 4 ட்ரா தான் வருது. அடுத்த மாதம் தான் இனி ஆறாவது மாதம் தான் ட்ரா வரும். அப்போ வந்து நமக்கு இதில் ஏதாவது இந்த மாதம் மட்டுமே நமக்கு மேட்ச் பண்ணி டபுள்ஸாக ஆடிட்டாங்க அப்படின்னா அடுத்த மாதம் டபுள்ஸ் ஆடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரும் இல்லையா? இல்லை இன்றைக்கி 2-3 ட்ரா மட்டும் டபுள்ஸ் ஆடிட்டு ஒரு ட்ரா மட்டும் சிங்கிள் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் எப்படி வேணாலும் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாமே இந்த பிடி எப்படி ஆடுறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ நம்ம அடுத்த மாதம் தான் நமக்கு இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கணக்கில் என்ன எடுக்க போகிறாங்க, என்ன எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிய போகிறோம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம நல்ல வின்னிங் தான் கொடுக்க போகிறோம், அதில் மாற்றமே இல்லை. சரிங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியமாக படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32, இன்னையோட சேர்த்தினா 33. சரிங்களா? பி போர்டில் 1, சி போர்டில் 1 நேற்று வந்துருந்துச்சு, அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து உங்களுக்கு 7, சி போர்டிலையும் ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 16, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 5.
அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சி போர்டில் ஒரு 40 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் 6. அடுத்து வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் 12. ஒரு நம்பர் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு எப்படி வருது? ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 20, சாரி ஏ போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து 26, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3. நமக்கு இதுவும் நமக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 67, சி போர்டில் நமக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11, 20, 78ங்கிற 2 போர்டு இருக்குது. அடுத்தது நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் 13, அதே மாதிரி 28, இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது. அப்போ 0 வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சுங்க. நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு 20 நாளாக அந்த 0 நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க. இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க? 0 48ன்னு கொடுத்தாங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த 0 வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. எட்டாம் நம்பர் பார்க்கும்போது ஒரு 3 நாளாக அந்த அதுவும் வந்துருச்சு. நாலாம் நம்பரை பார்க்கும்போது ஒரு 11 நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அது வந்துருச்சு. இன்றைக்கி இந்த 3 நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகி அழகாக ஒரு வின்னிங் கிடச்சிது. அதுபோல் நமக்கு நாளைக்கு ஏதாவது நல்ல வின்னிங் வருமா அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். இன்றைக்கி நமக்கு என்னென்ன கொடுத்தாங்க? 225ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்களா 1. ரெண்டாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 048ங்கிறது வின்னிங் நம்பராக கொடுத்தாங்களா 2. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி பிடி வந்து நமக்கு எத்தனாவது ட்ரா? நாலாவது ட்ரா. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் நமக்கு என்ன 755. பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வாரம் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் 3 நம்பருமே ஓரளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 22, 222, ஆமாம் 225, அதே மாதிரி 755, இந்த 2 நம்பரையும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரும். அதனால தான் நம்ம சொல்கிறேன். இந்த 2 நம்பரையும் பார்க்கும்போது 225க்கும் அதே மாதிரி 755க்கும் ஏதாவது டவுட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தான் ஆர்டர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு தெரிஞ்சிடும். அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி நமக்கு போன வாரம் பாக்கிய எதிராவில் வந்து நமக்கு நாலாவது ட்ரா, அதுலேயும் டபுள்ஸ் கொடுத்ததுனால நம்ம இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரி, ஓகே, நமக்கு இன்றைக்கி என்ன வந்துச்சு? 04ன்னு வந்துச்சா? சரி, 048, அதாவது 048, 048க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்தேன். ஒரு சில நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா, எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வரணும்? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்களா அஞ்சாம் நம்பர்? அதுக்கப்புறம் எங்கேயாவது கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லை.
அதனால் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். மறுபடியும் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மேபி 5 10 நாளாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால 0க்கு 5ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம்ல, இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 4 0 5 அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் கூட நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில், அதாவது மொத்தத்தில் ஆல் போர்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 0க்கு 5ன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 4க்கு 5 வருமா? கண்டிப்பாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4க்கு 5ங்கிறது மேட்சாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதான்னு பாருங்கள். அடுத்து வந்து 8க்கு 5, 8க்கு 5ங்கிறது நீங்கள் சொல்லவே வேணாம். எப்பவுமே 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் மெயினாக வரும். அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்னொரு நம்பர் என்ன எழுதுமோ 6ஆம் நம்பர். 0க்கு 6ங்கிறது எப்பயுமே எக்ஸாக்ட் மேட்ச் தான். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது எக்ஸாக்ட் மேட்ச் தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அந்த 3 நம்பருக்குமே நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பர். ஏன்னா 0க்கு 6ங்கிறது நம்மளே அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர். அதே மாதிரி 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதே மாதிரி 8க்கு 6ங்கிறது நமக்கு எட்டப்பட நம்பரில் அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த 2 நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்கிறோம். 0க்கு 6, அதே மாதிரி 4க்கு 6, 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 4 நம்பருக்குமான பேசிக்கான கணக்கில் 6ஆம் நம்பர் கொஞ்சம் காமனாக வருது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர். எதுக்கு திரும்ப 4 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் 4 நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 40 நாளாக சி போர்டில் வராமல் நிற்கக்கூடிய நம்பரும் 4 நம்பர் தான். அதையும் நம்ம எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8க்கு 4 அப்படிங்கிற நம்பர் மேக்ஸிமம் ஆடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால 4 நம்பர் கொடுக்குறேன் தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. 0க்கு 4, 4க்கு 4, 8க்கு 4ங்கிற நம்பரும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம 4 நம்பரை அப்படி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த 4 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 8க்கு 4க்கு 4, 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால 4 நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம 4 நம்பர், 5ஆம் நம்பர், 4 நம்பர், 2 நம்பர் கொடுத்துட்டோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருதுன்னா அந்த 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். இப்போ 0க்கு 6, 4க்கு 6, 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன 0க்கு 5, 4க்கு 5, 8க்கு 5 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் எல்லாம் வரும் வாய்ப்பு இருக்குது. அதில் தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் வந்து இதில் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்லாம் 3 நம்பருமே ரொம்ப ஃபேவராக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 2, 0க்கு 2 வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நமக்கு வந்திருக்கு, வராதனால இல்லை. சரிங்களா? 0க்கு 2. அதே மாதிரி 4க்கு 2, 4க்கு 2ங்கிறது எப்பயுமே எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர். இங்கே 0க்கு 2 இங்கே வந்திருக்கு பாருங்கள், வந்திருக்கு. அதே மாதிரி நமக்கு 4க்கு 2ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். 8ஆம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணாம், 2ஆம் நம்பருங்கிறது எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த 3 போர்டுக்குமே 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, வந்தால் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பரில் 5, 6, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 56 42க்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.